வணக்கம், த டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து கென் வில்பர் அவரோட ஒரே சுவை, அதாவது ஒன் டேஸ்ட் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இது பார்க்க ஒரு தினசரி நாட்குறிப்பு மாதிரி தான் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள போனா தத்துவம், அவரோட சொந்த அனுபவங்கள், தியானம், அப்புறம் உலக நடப்புகள்னு நிறைய விஷயங்கள் வந்து பின்னி பிணைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தோட சிந்தனைகளை திரட்டி வச்ச மாதிரி.
ஆமா ஆமா நீங்க சொன்ன மாதிரி இது வெறும் டைரி குறிப்புன்னு ஒதுக்கிட முடியாது. கென் வில்பரே சொல்றாரு, இது வந்து நிலையான தத்துவம், அதாவது பெரினியல் பிலாசபிய வெளிப்படுத்துற ஒரு தொடர் முயற்சி, அதோட ஆவணம்னு.
ஓ, முக்கியமா இப்போ இருக்கிற இந்த நவீன அறிவியல் பார்வைக்கும் நம்ம பழங்கால ஆன்மீக ஞானத்துக்கும் நடுவுல ஒரு பாலத்தை உருவாக்க முயற்சி பண்றதை இந்த குறிப்புகள்ல நல்லா பார்க்க முடியுது.
ம். சரி, இன்னைக்கு நாம முடிஞ்ச வரைக்கும் இதோட முக்கிய அம்சங்களை எல்லாம் உங்களுக்கு ஒரு முழு சித்திரமா கொடுக்க ட்ரை பண்றோம்.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இந்த சிந்தனை உலகத்துக்குள்ள போலாமா? இதுல நீங்க முக்கியமா எதெல்லாம் கவனிக்கணும்? முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தோட குறிப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வில்பரோட அன்றாட வாழ்க்கை.
ஆமா.
அவர் என்ன யோசிக்கிறாரு, யாரெல்லாம் சந்திக்கிறாரு, என்ன எழுதிக்கிட்டு இருக்காரு, எப்படி தியானம் பண்றாரு, இது மாதிரி பல விஷயங்கள் இதுல பதிவாகியிருக்கு.
ஆமா, குறிப்பா அந்த சமயத்துல அவர் வந்து அறிவியல் மற்றும் மதத்தின் ஒருங்கிணைப்புன்னு ஒரு முக்கியமான புத்தகம் எழுதிக்கிட்டு இருந்தாரு. அதோட அனுபவம்.
ஓ, the integration of science and religion.
அதேதான். அதை எப்படி ஒரு பரவலான வாசகர்கள் கிட்ட, அதாவது முக்கிய நீரோட்டத்துக்கு கொண்டு போறதுங்கிற அவரோட சிந்தனைகள், அதுக்கான முயற்சிகள்லாம் இதுல நிறையவே பதிவாயிருக்கு. அப்புறம் டோனி ஸ்வாட்ஸ் மாதிரி நண்பர்களோட உரையாடல்கள், அவங்க மூலமா வர்ற சில பார்வைகள், அதெல்லாமும் இருக்கு.
டோனி ஸ்வாட்ஸ் அவர் முன்னாடி ட்ரம்போட ஒரு புத்தகம் எழுதினவர் தானே?
ஆமா, ஆர்ட் ஆஃப் the டீலோட கோஆத்தர். அப்புறமா அவர் ஆன்மீக தேடல்ல தீவிரமா இறங்கி வில்பரோட இந்த கருத்துக்களை நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்க உதவியா இருந்தாரு.
இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஜான்வரி மூணு பதிவுல வில்பர் சொல்றாரு, இந்த புத்தகத்தை இந்த நியூ ஏஜ் வட்டத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம பொதுவான உலக பார்வை கொண்ட மரபு சார்ந்த மக்களுக்காகவே முக்கியமா எழுதுறேன்னு.
ஆமா.
அப்போ இது ஏதோ ஒரு குறுகிய வட்டத்துக்கான விஷயம் இல்ல, எல்லாரையும் போய் சேரணும்னு ஒரு பெரிய நோக்கத்தோட எழுதப்பட்டிருக்குன்னு தெரியுது.
சரி, அப்போ இந்த புத்தகத்தோட மையமா இருக்கிற சில தத்துவ கருத்துக்களை பார்க்கலாமா? கண்டிப்பா. அதுல ரொம்ப அடிப்படையான ஒரு வேறுபாடு இருக்கு. வில்பர் வந்து மதம் இல்லைன்னா ஆன்மீகம் பொதுவா ரெண்டு முக்கியமான வேலைகளை செய்யுதுன்னு சொல்றாரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதி பதிவுல இதை பத்தி பேசுறாரு.
ரெண்டு வேலையா?
ஆமா. ஒன்னு வந்து பொருள் விளக்கம் அளித்தல், அதாவது Translation. இன்னொன்னு உருமாற்றம், Transformation. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா வில்ஃபர் என்ன சொல்ல வராருங்கிறது தெளிவா புரியும்.
Translation, பொருள் விளக்கம் அளித்தல் அப்படின்னா நம்ம சாதாரணமா செய்யற மத சடங்குகளை, நம்பிக்கைகள் மாதிரி விஷயங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். டிரான்ஸ்லேஷன்ங்கிறது என்னன்னா, நாம இப்ப இருக்கிற நம்மளோட உணர்வு நிலையில நம்மளோட அந்த தனிப்பட்ட நாங்கிற உணர்வோடையே வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கறது.
ஹம்.
கிடைக்குது. இது மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கலாம், ஒரு சமூகத்தோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கலாம். ஆனா இது நம்மோட அடிப்படை உணர்வு நிலையில பெரிய மாற்றத்தை கொண்டு வராது. சொல்லப்போனா அந்த தனி நான்கிற உணர்வை இது இன்னும் பலப்படுத்த கூட செய்யும்.
புரியுது புரியுது. அப்போ நிறைய பேர் ஆன்மீகம்னு நினைக்கிற விஷயம் இந்த Translation கேட்டகரியில தான் வருமா? கோயில் போறது, நல்ல விஷயங்களை கேட்கறது எல்லாம் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. ஆனா நாம அடிப்படையில அதே ஆளா தானே இருக்கோம்.
சரிதான்.
அப்போ அந்த ரெண்டாவது சொன்னீங்களே, உருமாற்றம், அதாவது Transformation, அது எப்படிப்பட்டது?
அதுதான் உண்மையான ரொம்ப ஆழமான ஆன்மீக பாதைன்னு வில்பர் சொல்றாரு. டிரான்ஸ்ஃபர்மேஷன்ங்கிறது வந்து அந்த தனி நான்கிற குறுகிய பார்வையிலிருந்து முழுசா விடுபடுறது. உணர்வு நிலையிலேயே ஒரு தீவிரமான ஒரு அடிப்படையான மாற்றம் வர்றது சொல்லலாம்.
ஓஹோ. ஆனா வில்பர் இத ரொம்ப ரொம்ப அரிதானதுன்னு சொல்றாரு.
இல்லையா?
வரலாற்றிலேயே இந்த உண்மையான உருமாற்றம் அடைஞ்சவங்க ரொம்ப கம்மின்னு.
ஆமா, பிப்ரவரி அஞ்சு பதிவுல அதை தெளிவா சொல்றாரு.
இப்போ ஆன்மீகம்னு சொல்லப்படுற பல விஷயங்கள் கூட பார்க்க Transformation மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அது Translation தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறது, தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது மட்டும் பத்தாதா?
நிச்சயமா பத்தாது. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வெறும் அறிவால புரிஞ்சுக்கிறது Translation தான். அது வேணும்னா முதல் படியா இருக்கலாம். ஆனா உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு தீவிரமான தொடர்ச்சியான பயிற்சி, அதாவது சாதனா, ரொம்ப முக்கியம்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறார்.
சாதனா, பயிற்சி.
ஆமா, அது தியானமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு ஆன்மீக பயிற்சியாக இருக்கலாம். சும்மா தியரிய தெரிஞ்சுக்கிட்டா போதாது, அது அனுபவமா மாறணும். அது மட்டும் இல்லாம இந்த உண்மையை உணர்ந்துட்டவங்க அதை சும்மா வச்சுக்க கூடாது.
சரி.
அத உலகத்தோட பகிர்ந்துக்க வேண்டிய ஒரு கடமையும் இருக்குன்னு சொல்றாரு. ஒரு போதிசத்வா மாதிரி. சில சமயம் ரொம்ப இரக்கத்தோட சொல்லணும், சில சமயம் வந்து உண்மையை உரைக்கிற மாதிரி ஒரு கோபமான ஞானத்தோட, ஆங்க்ரி விஸ்டம் சொல்ல வேண்டியிருக்குன்னு சொல்றாரு.
கோபமான ஞானமா?
ஆமா, ஏன்னா உலகம் முழுக்க பெரும்பாலும் மேலோட்டமான Translation ஆன்மீகம் நிறைஞ்சு கிடக்கும்போது உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான பாதையை சில சமயம் அப்படிதான் காட்ட முடியும்னு அவர் நினைக்கிறாரு.
இந்த உருமாற்றத்தை அடைய, இந்த ஒரு முழுமையான பார்வையை அடைய ஏதாவது வழி, ஒரு மேப் மாதிரி ஏதாவது சொல்றாரா? ஏன்னா வாழ்க்கை ரொம்ப சிக்கலா இருக்கே, எல்லாத்தையும் எப்படி சேர்த்து பாக்குறது?
நீங்க கேட்கறதுக்கு சரியான பதில் வில்பரோட மிக முக்கியமான பங்களிப்பான ஒருங்கிணைந்த அணுகுமுறை, இன்டெக்ரல் அப்ரோச்னு சொல்றோமே அதுதான். எந்த ஒரு விஷயத்தையும் முழுசா புரிஞ்சுக்கணும்னா, அது ஒரு மனுஷனா இருக்கலாம், சமூக பிரச்சனையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நாலு முக்கியமான கோணங்கள்ல இருந்து பார்க்கணும்னு சொல்றாரு. மார்ச் பதினஞ்சு பதிவுல இது வருது.
நாலு கோணங்களா? அது என்னென்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். சுருக்கமா சொன்னா ஒன்னு வந்து உள்நோக்கு தனிநபர், சப்ஜெக்டிவ், உங்களுடைய அக உலகம், உங்க எண்ணம், உணர்வு, அனுபவம்.
சரி, ஐ.
ஆமா, ஐ. ரெண்டாவது புறநோக்கு தனிநபர், ஒப்ஜெக்டிவ், it. அதாவது ஒரு தனிநபரோட புறவயமான விஷயங்கள், அறிவியல் ரீதியா அளக்க முடிஞ்சுது, மூல ரசாயனம், அவங்க நடத்தை மாதிரி.
ஓகே, I, it.
மூணாவது உள்நோக்கு கூட்டு, இன்டர்சப்ஜெக்டிவ், வி, அதாவது நம்மளோட பகிரப்பட்ட கலாச்சாரம், மொழி, உறவுகள், நம்மோட நாம் என்கிற உணர்வு.
வி.
நாலாவது புறநோக்கு கூட்டு, இன்டர்ஆப்ஜெக்டிவ், இட்ஸ். இது சமூகத்தோட புறவையான அமைப்புகள், அரசியல், பொருளாதாரம், டெக்னாலஜி, சட்டங்கள், சுற்றுச்சூழல், இது மாதிரி விஷயங்கள்.
I, it, we, its. நான், அது, நாம், அவைகள். இது கேட்க சுவாரஸ்யமா தான் இருக்கு. அப்போ ஒரு பிரச்சனைய சரியா புரிஞ்சுக்க இந்த நாலு கோணத்துல இருந்தும் பார்க்கணும்னு சொல்றீங்க. ஆனா இது நடைமுறையில கொஞ்சம் சிக்கலா இல்லையா? எல்லாத்தையும் எப்பவும் யோசிக்க முடியுமா?
நல்ல கேள்வி. இது எப்பவும் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி பார்க்க வேண்டியதில்ல. ஆனா இந்த கட்டமைப்பு எதுக்கு உதவுதுன்னா, நாம பெரும்பாலும் ஒரு விஷயத்த ஒரே ஒரு கோணத்துல மட்டும் பார்க்கறோம் பாருங்க. அந்த குறுகிய பார்வையிலிருந்து விடுபட இது உதவும்.
ம்ம் ரிடக்ஷனிசம் சொல்றாரே, அதுவா?
அதேதான். உதாரணமா மன அழுத்தம்னு எடுத்துக்கிட்டா சிலர் அதை வெறும் மனசு சம்பந்தப்பட்டதுன்னு பார்ப்பாங்க. சிலர் அது பிரெயின் கெமிஸ்ட்ரி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சிலர் சமூக சூழல் காரணம்னு சொல்லுவாங்க. சிலர் கலாச்சார எதிர்பார்ப்பு காரணம்னு சொல்லுவாங்க. வில்பர் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே உண்மையோட ஒரு பகுதி தான்.
சரி.
முழு புரிதலுக்கு இந்த நாலையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஜான்வரி இருபத்தேழு பதிவுல கூட சொல்றாரு, அவரோட த ஐ ஆஃப் ஸ்பிரிட் புத்தகம் வந்தப்போ சில விமர்சகர்கள் ஏன் அவரோட இந்த ஒருங்கிணைந்த பார்வையை ஏத்துக்க கஷ்டப்பட்டாங்கன்னு. ஏன்னா அவங்க அவங்க துறை சார்ந்த ஒற்றை பார்வையிலேயே இருந்திருப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு சவாலா இருந்திருக்கு.
இது மட்டும் இல்லாம வில்பர் இன்னும் உணர்வு நிலைகள், லெவல்ஸ், வேவ்ஸ், அப்புறம் வளர்ச்சி பாதைகள், லைன் ஸ்ட்ரீம்ஸ் பற்றியெல்லாம் பேசுறாரே, அதையும் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா அது இன்னும் ஆழமானது. இந்த நாலு காற்பகுதிகளும் சும்மா இல்ல. அது உணர்வோட வெவ்வேறு வளர்ச்சி நிலைகள் வழியா வெளிப்படுதுன்னு சொல்றார். அதாவது ஒரு குழந்தை உலகத்தை பார்க்கறதுக்கும் ஒரு பெரியவர் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதத்தான் பொருள் நிலை, உடல் நிலை, மனநிலை, ஆன்மா நிலை, ஆவி நிலைன்னு மேட்டர், பாடி, மைண்ட், சோல், ஸ்பிரிட்னு பல படிகளா விவரிக்கிறார். அதே மாதிரி நம்ம வளர்ச்சி ஒரே மாதிரி எல்லாத்துலயும் நடக்கிறது இல்ல. அறிவுல காக்னிட்டிவா ஒருத்தர் நல்லா இருக்கலாம், ஆனா உணர்ச்சியில இமோஷனலா பின்தங்கி இருக்கலாம். ஆன்மீகத்துல ஸ்பிரிச்சுவலா முன்னேறி இருக்கலாம். இந்த மாதிரி பல பாதைகள்ல, லைன், ஸ்ட்ரீம்ஸ், நாம வெவ்வேறு வேகத்துல இந்த நிலைகள் வழியா போறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா தான் ஒரு முழுமையான மனிதனை புரிஞ்சிக்க முடியும். இதுதான் அந்த இன்டெக்ரல் அப்ரோச்சோட முழுமை.
அட்டையப்பா, கேட்கவே கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு. ஆனா இந்த பார்வை வாழ்க்கையை இன்னும் முழுமையா பார்க்க உதவும்னு தோணுது. சரி, இப்போ இந்த புத்தகத்தோட தலைப்புக்கே வருவோம். ஒரே சுவை, ஒன் டேஸ்ட். இதுவும் ஒரு உணர்வு நிலை தானே? அத பத்தி வில்பர் என்ன சொல்றார்?
ஆமா, இதுதான் வில்ஃபர் சொல்ற உணர்வு நிலைகளோட உச்சம்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வர்ற ஒரு முக்கியமான நிலை வந்து சாட்சி நிலை, விட்னஸ். அத பத்தி நிறைய பேசுறார்.
சாட்சி நிலை.
ம் சாட்சி நிலைங்கிறது நம்மளோட உடல், நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள், இது எதுவுமே நான் கிடையாது. இதெல்லாம் வந்து போறத நான் சும்மா ஒரு பார்வையாளனா இருந்து கவனிக்கிறேங்கிற ஒரு நிலை.
ஓ,
நான் இது இல்ல, நான் அது இல்ல, அப்ப நான் யாரு? அந்த வெறும் பார்வையாளனா இருக்கிற உணர்வு தான் நான். அதுதான் சாட்சி.
சரி, இந்த சாட்சி நிலைக்கும் அந்த ஒரே சுவைக்கும் என்ன தொடர்பு?
இந்த சாட்சி நிலையில கூட ஒரு சின்ன ஒரு நுட்பமான இருமை இருக்கு. அதாவது கவனிக்கிற சாட்சி, கவனிக்கப்படுற பொருள்கள். இந்த சாட்சி நிலையையும் தாண்டி போகும்போதுதான் ஒரே சுவை அப்படிங்கிற அந்த இருமையற்ற நிலை வருதுன்னு வில்பர் சொல்றார்.
இருமையற்ற நிலை.
நான் டுவல்.
ஆமா.
அந்த நிலையில கவனிப்பவனும் இல்ல, கவனிக்கப்படுற பொருளும் இல்ல. அகமும் புறமும் பேதமில்லாம ஒன்னாயிடுது. சப்ஜெக்டும் ஆப்ஜெக்டும் ஒண்ணுதான்.
இது ஏதோ ரொம்ப பரவசமான, புரிஞ்சுக்க முடியாத ஒரு நிலை மாதிரி கேக்குதே.
அப்படி மட்டும் இல்ல. மார்ச் ஏழு பதிவுல ஒரு ஜென் குருவோட மேற்கோள் சொல்றார். மணியோசைய கேட்டபோது மணியும் இல்ல, நானும் இல்ல, வெறும் ஓசை மட்டுமே இருந்தது. அதுதான் அந்த நிலை.
ஓ.
பார்ப்பவன், பார்க்கப்படும் பொருள், பார்த்தல், இது மூணும் பிரிஞ்சில்லாம ஒரே நிகழ்வா இருக்கு. ஆனா அதே சமயம் மே அஞ்சு பதிவுல அவர் வலியுறுத்துறாரு, இது ஏதோ ரொம்ப விசித்திரமான அசாதாரணமான அனுபவம் மட்டும் இல்ல, இது ரொம்ப இயல்பான, ரொம்ப சாதாரணமான, இந்த கணத்துல இருக்கிற ஒரு உணர்வு தான்.
சாதாரணமானதா?
ஆமா, பிரபஞ்சத்தோட ஒன்றிணைஞ்ச எல்லையற்ற ஒரு உணர்வு. ஆனா அதே சமயம் ரொம்ப எளிமையான, இப்படிதான் இருக்குங்கிற உணர்வு. நீங்க வானத்தை பார்க்கும்போது நீங்களே வானமா இருக்கிற உணர்வு, மழையோட சத்தத்தை கேட்கும்போது நீங்களே அந்த மழையா இருக்கிற உணர்வு, எல்லாமே ஒரே பிரக்ஞையோட ஒரே சுவையோட வெளிப்பாடு. இதுதான் எல்லா உணர்வு நிலைகளுக்கும் அடிப்படையா இருக்கிற நிலைன்னு சொல்றார்.
வாவ், தத்துவார்த்தமா இது ரொம்ப ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இந்த புத்தகம் வெறும் தத்துவம் மட்டும் இல்லையே, இது ஒரு நாட்குறிப்புன்னு சொன்னீங்க. வில்பரோட சொந்த வாழ்க்கை, அவரோட உணர்வுகள் எல்லாம் இதுல பதிவாகி இருக்கு இல்லையா?
நிச்சயமா, அதுதான் இந்த புத்தகத்துக்கு ஒரு தனி அழகு கொடுக்குது. இந்த மாதிரி உயர்ந்த தத்துவங்களை பேசுற அதே மனுஷன் அன்றாட வாழ்க்கையோட சின்ன சின்ன விஷயங்களையும் சவால்களையும் சந்தோஷங்களையும் துக்கங்களையும் எப்படி எதிர்கொள்றாருன்னு பார்க்க முடியுது.
உதாரணத்துக்கு?
உதாரணமா ஜனவரி ஒன்பதாம் தேதி புகழ் அவரை எப்படி பாதிக்குது, பாதிக்காம இருக்குதுன்னு எழுதுறார். மார்ச் பத்தொன்பதாம் தேதி பல வருஷங்களுக்கு முன்னாடி மனைவி ட்ரேயா இறந்த அந்த துக்கம் இன்னும் எப்படி அவரை தொடருது, அந்த அனுபவம் எப்படி அவரோட புரிதலை ஆழமாக்கி இருக்குன்னு ரொம்ப உருக்கமா எழுதுறார்.
ஹம்.
அப்புறம் ஹஸ்டன் ஸ்மித் மாதிரி பெரிய ஆன்மீக சிந்தனையாளர்களோட அவருக்கு இருந்த ஒரு ஆழமான நட்பை பத்தி ஜனவரி முப்பத்தி ஒன்னு பதிவுல ரொம்ப நெகிழ்ச்சியா குறிப்பிடுறார். ரமண மகரிஷியோட போதனைகள் மேல அவருக்கு இருந்த மரியாதை ஆகஸ்ட் பதிமூணு பதிவுல தெரியுது.
அரசியல் பத்தியும் அவர் கருத்து சொல்றதா குறிப்பிட்டீங்க. அதுவும் இந்த ஒருங்கிணைந்த பார்வையோட ஒரு பகுதியா?
கண்டிப்பா. ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி பதிவுல தன்னை அவர் பின் பழமைவாத, பின் தாராளவாத, போஸ்ட் கன்சர்வேட்டிவ், போஸ்ட் லிபரல் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பழமைவாதத்தோட சில நல்ல விஷயங்களையும் தாராளவாதத்தோட சில நல்ல விஷயங்களையும் ஏத்துக்கிட்டு, ஆனா ரெண்டு பக்கத்தோட குறுகிய பார்வைகளையும் தாண்டி போகணும்னு நினைக்கிறார்.
எப்படி?
தாராளவாதத்துக்கிட்ட ஆன்மீகம் பத்தின ஒரு பயம், ஸ்பிரிட் ஃபோபியா இருக்குன்னு, பழமைவாதத்துக்கிட்ட பெரும்பாலும் பகுத்தறிவுக்கு முந்தைய விதமான ஆன்மீக இருக்குன்னு அவர் விமர்சிக்கிறார். ரெண்டுலயும் இருக்கிற உண்மைகளை ஒருங்கிணைச்சு ஒரு மேலான நிலைக்கு போகணுங்கிறது அவரோட பார்வை. இதுவும் அந்த ஏக்யூஎல் பார்வையோட ஒரு வெளிப்பாடு தான்.
பொதுவா ஆன்மீகவாதிகள்னா உலக விஷயங்கள்ல பெருசா ஆர்வம் காட்ட மாட்டாங்கன்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா வில்பர் கலை, கட்டிடக்கலை, ஃபேஷன் பத்தியெல்லாம் கூட எழுதுறாரே.
ஆமா ஆமா அது ஒரு முக்கியமான விஷயம். பிப்ரவரி இருபத்தி அஞ்சுல நியூயார்க்ல இருக்கிற ஃபோர் சீசன்ஸ் ஹோட்டலோட ஐஎம்பே வடிவமைப்பு அவரை எப்படி கவர்ந்ததுன்னு எழுதுறார். மே ஏழுல குச்சி மாதிரி ஃபேஷன் பிராண்டுகளை பத்தி கூட பேசுறார்.
அப்படியா?
ஜூலை பதினஞ்சுல வெர்சச்சி கொல்லப்பட்டதை பத்தி கூட எழுதுறார். இது என்ன காட்டுதுன்னா, ஆன்மீகங்கிறது உலகத்தை விட்டு ஒதுங்கி போறது இல்ல, உலகத்தோட எல்லா அம்சங்களையும் அழகு உட்பட ஒரு உயர்ந்த பிரக்ஞையோட அணுகிறதுன்னு அவர் நினைக்கிறார்.
சரி.
அதே மாதிரி மே இருபதாம் தேதி பதிவுல போலி இரக்கம் பத்தி பேசுறார். இது ரொம்ப முக்கியம். எல்லாரையும் எல்லாத்தையும் அப்படி ஏத்துக்கிற மாதிரி மேலோட்டமா நடந்துக்கிறது உண்மையான இரக்கம் இல்ல.
ஓ.
உண்மையான இரக்கம் ஞானத்தோட சேர்ந்து வரணும். சில சமயம் அதுக்கு கடினமான உண்மைகளை சொல்லவும் தெளிவான எல்லைகளை வகுக்கவும் தெரியணும். எல்லாமே சரின்னு சொல்றது இரக்கம் இல்ல, அது பலவீனம்னு சொல்றார்.
கடைசியா அந்த அனம்னெசிஸ் பகுதி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, அது என்ன?
அது ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு முக்கியமான முயற்சி. ஜூலை அஞ்சு பதிவுல வருது. இதுல வில்பர் என்ன பண்றார்னா, உணர்வின் வெவ்வேறு நிலைகள் இருக்கு இல்லையா, ஆரம்ப கால தொன்மையான நிலையிலிருந்து மந்திர சக்தி நிலை, புராண கதை நிலை, பகுத்தறிவு நிலை, பன்மைத்துவ நிலை, ஒருங்கிணைந்த நிலை வரைக்கும் அந்தந்த நிலையில இருக்கிற ஒருத்தரோட பார்வையிலிருந்து ஃபர்ஸ்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ் உலகம் அவங்களுக்கு எப்படி தெரியும், அவங்களோட அக அனுபவம் எப்படி இருக்கும்னு விவரிக்க முயற்சி பண்றார்.
ம்.
இது சாதாரணமா தத்துவ புத்தகங்கள்ல பார்க்க முடியாத ஒரு நடை.
ஓஹோ, அனுபவபூர்வமா உணர வைக்க முயற்சிக்கிறாரா?
ஆமா, அந்தந்த உணர்வு நிலைய வாசகருக்கு அனுபவமா கொடுக்க பாக்குறார். இதுவும் அந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறையில வர்ற ஐ அகநிலை தனிநபர் கோணத்தை ஆழமா ஆராயிற ஒரு வழிதான்.
ஆஹா, மொத்தத்துல கென் வில்பரோட ஒரே சுவை புத்தகங்கிறது ஒரு தனி நபரோட ஒரு வருஷ கால நாட்குறிப்பு வழியா தத்துவம், உளவியல், ஆன்மீகம், அன்றாட வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பெரிய முயற்சி. உணர்வு நிலைகள், மனித வளர்ச்சி, பிரபஞ்சம் பற்றியெல்லாம் ஒரு பரந்த ஒருங்கிணைந்த பார்வையை நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
மிக சரியா சொன்னீங்க. இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, வெறும் கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது, விவாதிக்கிறது மட்டும் போதாது. அது ஒரு நிலைதான். உண்மையான ஆன்மீக பயணம்ங்கிறது நம்மளோட உணர்வு நிலையிலே ஒரு ஆழமான மாற்றத்தை கொண்டு வர்றது, Transformation.
ஆமா,
அதுக்கு பயிற்சி அவசியம். சாட்சி நிலை, ஒரே சுவை மாதிரியான கருத்துக்கள், இதெல்லாம் நீங்க உங்களோட அன்றாட அனுபவங்களை எப்படி பார்க்கறீங்க, உங்களுடைய அக உலகை எப்படி உணர்றீங்க என்பதையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவை.
நிச்சயமா.
இந்த உரையாடல் மூலமா இந்த புத்தகத்தோட ஆழமும் பரப்பும் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். இறுதியா உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி பதிவுல வில்பர் மேற்கோள் காட்டுற ரமண மகரிஷியோட ஒரு வாக்கியம்.
ம்.
ஞானமடைந்த மனதை அடைவது கடினமல்ல, அதை தவிர்ப்பது சாத்தியமற்றது.
ஆஹா.
இது உங்களுக்கு என்ன சொல்லுது? இந்த கணத்துல இந்த வாக்கியம் உங்க மனசுல என்ன ஒரு ஒளியை ஏற்படுத்துது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இன்னும் ஆழமான ஒரு தேடலோடு சந்திப்போம். அதுவரை சிந்தித்துக் கொண்டே இருங்கள்.